இப்போ உள்ள Situation எல்லாருக்குமே லா தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக தெரியாது. அப்படி இருக்கும்போது உங்கள் ஃபேமிலி சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் ஏதாவது சம்திங் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அதை லீகலாக எப்படி அப்ரோச் பண்ணணும்? ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களை சீட் பண்ணுறாங்க, சம்திங் வேற ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்? நீங்களே மேபி தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்? அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்காங்க, ஆயுள் தண்டனையாக இருக்கட்டும், மரண தண்டனையாக இருக்கட்டும், ஏழு வருட சிறைக்காவல் தண்டனை, இந்த மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அப்போ இதை பத்தி சொல்லக்கூடியது பாரதிய நியாய சங்கிதான். ஒரு ஆணையோ பெண்ணையோ எப்படி ஹேண்டில் பண்ணணும், ட்ரீட் பண்ணணும்னு சொல்லக்கூடியது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதான். நீதித்துறையை பொறுத்த மட்டும் ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா கோர்ட்ல கேட்கக்கூடியது இவங்க தான் அப்படின்னு சொல்லி என்ன ஆதாரம் இருக்கு, என்ன எவிடன்ஸ் சொல்லி கேட்பாங்க. அதை சொல்லக்கூடியது பாரதிய சாட்சிய அதிநியம். ஸோ இந்த மூணையுமே பத்தி தெளிவா நம்ம வந்து பார்க்க போறோம். இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.